ஒரு தேர்தலில் பங்கெடுக்கிற ஒரு கட்சி தன் கட்சி தொண்டர்களுக்கு தேர்தலில் எப்படி வெற்றி பெறுறது நம்ம எப்படி தேர்தல் அதிக வாக்குகள் கூட்டி எவ்வளவு சீட்டை எடுக்கலாம் என்பதற்காக தான் பயிற்சி வகுப்பு நடத்துவாங்க ஆனால் எனக்கு தெரிந்து தத்துவார்த்த ரீதியாக தேர்தல் வெற்றி என்பது ரெண்டாவது தான் ஆனால் நூற்றாண்டு கால அரசியல் பயிற்சிங்கிறது முக்கியமானது முதன்மையானதுன்னு மாநில சுயாட்சி திராவிட இயக்க வரலாறுன்னு தத்துவார்த்த அரசியல் வகுப்பு நடத்திய ஒரே கட்சி இந்தியாவில் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் அதை நடத்திய ஒரே தலைவர் செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான் நான் சவால் விட்டு இந்த இளைஞரணியலோட நிறைய எனக்கு உறவு இருக்கு பயிற்சி வகுப்பு போனதுல பயிற்சி வகுப்பு முடித்து நிறைய இளைஞர்கள் இங்க வந்திருக்கிறாங்க இங்க இருக்கிற இந்த இளைஞரணியில் இருக்கிற கிராமத்திலிருந்து வந்திருக்கிற ஒரு சாதாரண இளைஞனோடு திராவிட இயக்கம் இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற யார் வேணாலும் ஏன் எடப்பாடி பழனிசாமியே வந்தாலும் அவர்களை விட மிக சிறந்த திராவிட இயக்க அரசியலை பேசுகிற ஒரு இளைஞர்களுக்கு இணையாக அவர்களால் ஒருவரும் பேச நான் உறுதியோடு சொல்லுகிறேன் மாநில சுயாட்சியோட வடிவம் அண்ணா கேட்டிருக்கிறோம் கலைஞர் பேசுறதை கேட்டிருக்கிறோம் ஆனா மக்கள் வடிவம் மக்கள் மொழின்னு ஒண்ணு இருக்கு மாநில சுயாட்சியில் எல்லாமே மக்கள் கிட்ட இருந்து வர்றதுதான் அந்த மக்கள் மொழியில் எப்படி தெரியுமா பேசுறது மாநில சுயாட்சியின் வடிவம் நவீன மக்கள் மொழி வடிவம் பணமா பணமா திருப்பி இது மக்கள் மொழியில் பேசிய மாநில சுயாட்சியின் வடிவம் ஏன் நமது இளைஞரணி செயலாளர் இந்த மாநில உரிமை மீட்பு மாநாடு எவ்வளோ ஊர்கள் இருக்குங்க தமிழ்நாட்டில் ஏன் அதை சேலத்தில் நடத்துறாரு ஏன் அத சேலத்தில் நடத்துறாருன்னா இந்த மாநில உரிமையை அடகு வைத்தவர் சேலத்துல தான் இருக்கிறாரு அவர் காதல உரைக்கணும் என்பதற்காகத்தான் இந்த மாநில உறுப்பு மாநாடு நடத்துறாரு இங்க ஏராளமான லட்சக்கணக்கான பேர் கூடியிருக்கிறீங்க பிரமுகர்கள் இருக்கிறாங்க அறிஞர்கள் இருக்கிறாங்க எம்பிகள் இருக்கிறாங்க அமைச்சர்கள் இருக்கிறாங்க அடுத்த ஆண்டு ஒன்றியத்தில் அமைச்சராக போறவங்க இங்க இருக்கிறாங்க ஏராளம் பேர் இருக்க எல்லாரும் பேரும் என்னால சொல்லி வணக்கம் சொல்லி நன்றி சொல்ல முடியாது தனித்தனியா அதனால் அம்மையப்பன் தான் உலகம் உலகம் தான் அம்மையப்பன் என்பது மாதிரி இந்த நிகழ்ச்சியை இப்பவும் பார்த்து கொண்டிருக்கிற அருமை தலைவர் தளபதிக்கு வணக்கம் சொன்னால் அது தமிழ்நாட்டுக்கே வணக்கம் சொன்னது மாதிரி அவர் மூலமாக உங்க எல்லாருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிற சமூக நீதி சமூக நீதி அப்படின்னா சமூக நீதி சமூக நீதினா என்ன அப்படின்னா சமூகத்தில் சமூக அநீதி ஒண்ணு இருக்கு சமூக அநீதின்னு இருந்ததுனால தானே சமூக நீதின்னு ஒன்று பேசுகிறோம் அப்போ சமூக நீதி தெரியணும்னா சமூக அநீதினா என்னன்னு தெரியணும் சமூக அநீதி சமூக நீதி என்னன்னு தெரியணும்னா திராவிடம்னா என்னன்னு தெரியணும் திராவிடம்னா என்னன்னு தெரியணும்னா ஆரியம்னா என்னன்னு தெரியணும் அப்போ ஆரியம்ங்கிறது என்ன சொல்லுது சமூக அநீதியை சொல்றது ஆரியம் என்ன சொல்லுச்சு உலகத்தில் எங்கும் இல்லாத ஒரு மோசடி இந்தியாவில் இருக்கிறது என்ன தெரியுங்களா உலகெங்கிலும் ஒருத்தன் பிறக்கும் போது கருப்பா பிறப்பா சிவப்பா பிறப்பா ஆனா பிறப்பா பெண்ணா பிறப்பாங்க அப்படிதான் வேறுபாடுகள் இருக்கு ஆனா இந்தியாவில் இருக்கிற வேறுபாடு அப்படி கிடையாது தான் இது சாபக்கடாக இருக்கிற நாடு இங்கு பிறக்கும் போது ஒருவனுக்கு அவனோட ஜாதி பிறக்கிறது அதை அவன் விரும்பினாலும் மாற்றிக்கொள்ள முடியாது அது மட்டும் இல்ல அவன் ஜாதியோடு பிறக்கிறான் பிறக்கும்போது போது உயர்வாக பிறக்கிறான் தாழ்ந்து பிறக்கிறான் அவன் விரும்பினால் அதை மாற்றிக்கொள்ள முடியாது ஒருத்தன் உயர்ந்தவன் பிறப்புலேயே உயர்ந்தவன் ஒருவன் பிறப்புலேயே தாழ்ந்தவன் அப்படின்னு ஆரியம் சமூக அநீதியை சொல்லுச்சு திராவிட என்ன சொல்லுச்சு அடே பிறக்கும்போது போது எப்படிரா ஒருத்தன் உயர்வு தாழ்வு பிறப்பான் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் தன் போர்க்கொடியை வள்ளுவர் காலத்தில் உயர்த்திச்சு தொடர்ந்து வந்தது என்ன பண்ணுது திராவிடம் பிறக்கும்போது ஜாதி கிடையாது பிறக்கும்போது உயர்வு தாழ்வு கிடையாது என்பதை உரத்து சொல்லுச்சு அப்ப என்ன பண்ணுச்சு ஆரியம் உயர்வு தாழ்வு சொன்னது மட்டுமல்ல ஒருத்த படிக்க கூடாது நீ ரோட்டுக்கே வரக்கூடாது பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடாது பள்ளிக்கூட தெருவுல வரக்கூடாதுன்னு ஆரியம் சொல்லுச்சு திராவிட பண்ணிச்சு திருப்பி போட்டு என்ன பண்ணுச்சு தம்பி நீ வா நீ யாரு பள்ளிக்கூட தெருவுல வரலாம் ஆனா பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடாதா அப்ப நீ பிசி தம்பி நீ வா நீ யாரு பள்ளிக்கூட வரக்கூடாதா நீ எஸ்சி அப்படின்னு பள்ளிக்கூடத்தில் ஏன் ஜாதி கேட்கிறார்கள் என்றால் ஜாதி ஒழிப்பாளர்கள் பள்ளிக்கூடத்தில் ஜாதி கேட்பது எதற்காக என்றால் ஒருவன் ஜாதி ரீதியாகத்தான் இழிவுபடுத்தப்பட்டான் ஜாதியால் தான் கல்வி தடுக்கப்பட்டான் அவனுக்கு கல்வி கொடுக்கணும்னா அந்த ஜாதியை கண்டுபிடிச்சாதான் கல்வி தர முடியும் என்பதனால்தான் பள்ளிக்கூடத்தில் ஜாதி கேட்டான் அப்ப என்ன பண்ணுச்சு திராவிடம் படிக்க சொல்லுச்சு

அடுத்தது சூத்தருக்கு எந்த உரிமையும் கிடையாது கல்வியும் கிடையாது இழிவுன்னு மனு ஒரு இடஒதுக்கீட்டை வகுத்தார் பின்னால் வந்த திராவிட இயக்கம் நீதி போட்டுச்சுன்னா அதை திருப்பி போட்டது அவ்வளவுதான் இடஒதுக்கீட்டு என்ன பண்ணுச்சு அப்படியே அரசு என்ன பண்றது திருப்பி போட்டு நீதி கட்சி என்ன பண்ணுது மன்னர் காலத்தில் மனு காலத்தில் யார் கீழே இருந்தார்களோ அவரை மேலே கொண்டு போய் படிநிலையில் கீழே கொண்டது மனு கொண்டு வந்த இடஒதுக்கீட்டில் சமூக அநீதி இருந்தது அதில் இழிவு இருந்தது சூத்திரர்கள் தாழ்த்தப்பட்டப்பட்டவர்கள் பஞ்சவர்கள் தொடக்காடல் ஊருக்கு வெளியேங்கிற அநீதி இருந்தது மாறாக நீதி கட்சி கொண்டு வந்த இடஒதுக்கீட்டில் ஆரியர்களை ஊருக்கு வெளியே ஒதுக்கி வைக்கல இழிவாளர்கள் சொல்லல நாம் உரிமைகளை மட்டும்தான் பெற்றோம் தான் சமூக நீதியின் அடிப்படை வந்திருக்கிறவங்க பெரும்பாலும் சென்னைக்கு போயிருப்பீங்க இந்த நீதி கட்சி நீதி கட்சி நிறைய பயந்துருவீங்க நூறு வருஷம் யார் தியாகராயர் தியாகராயர் நடேசன் நாயர் மூணு பேர் தான் உருவாக்குனாங்க சிம்பிளா ஒன்னு சொல்றேன் தெரிஞ்சவங்க கை தூக்குங்க எல்லாரும் சென்னைக்கு போயிருப்பீங்க சென்னையில டி நகருக்கு போனவங்க எத்தனை பேர் கை தூக்குங்க நல்லா தூக்குங்க கீழே போடுங்க சென்னையில தியாகராய நகருக்கு போனவங்க எத்தனை பேர் கை தூக்குங்க பரவாயில்லைங்க யார் எடப்பாடிகள் யாரும் இங்கே இல்ல டி நகர் தான் தியாகராய நகர் தியாகராய நகர்தான் தான் அந்த தியாகராய நகர் இல்ல அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா நீதி கட்சி வரலாறு ஞாபகம் வச்சுக்கலாம் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நீதி கட்சி ஆட்சி உருவாக்கப்பட்ட ஒரு ஏரி பகுதியா இருந்தது மேற்கு மாவட்டத்தின் ஏரி அதை ஒரு நகரமா உருவாக்குனாங்க அந்த ஊருக்கு பேரே தியாகராயர் வச்சது தியாகராயர் நீதி கட்சி தலைவர் அவர் ஞாபகமாக வச்சது அதே போல் அங்க பணகல் பார்க்கணும் தெரியுமா அவர் யாருன்னா நீதி கட்சியின் முதலமைச்சராக இருந்த பணகலரசர் பேரு அந்த படகுலாசர் ஆட்சி இருபது இருபத்தி ரெண்டுல இருந்து ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் பிரம்மாண்டமா வளர்ந்தது அவரோட நீட்சி தெரியுமா கலைஞர் தான் படகுலரசோட முன்னோடி அவர் ஆட்சியை தான் திருப்பி கொண்டு வந்தார் அதுக்கு பாண்டி பஜார் உனக்கு தெரியுங்களா அது பாண்டி பஜார்ல அது பேரு சௌந்தர பாண்டி பஜார் அவர் நீதி கட்சியின் தலைவர் நல்லா தெரிஞ்ச கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல சென்னை தியாகராய் நகர்ல நிகழ்ச்சியில பேசும்போது சொன்னாரு நம்ம ஊர்ல தியாகராய் நகர டி நகர் ஆகிடுவாங்க கலைஞர் கருணாநிதி நகர கே கே நகர் ஆக்கிடுவாங்க ஆனால் இவர்கள் ஒருபோதும் திருவெல்லிக்கணியை டீக்கணியாக ஆக்க மாட்டார்கள்னு சொன்னார் பாத்தீங்களா அதுக்குள்ள இருக்கிறது சமூக நீதி அரசியல் கலைஞர் பேசுற விஷயங்கள் இல்ல அப்ப சமூக நீதி என்பது நீதி கட்சி கொண்டு வந்த இடஒதுக்கீடு இடஒதுக்கீட்டுல கலைஞர் பங்களிப்பு நீதி கட்சி நீட்சி தான் கலைஞர் கலைஞர் என்ன பண்றாரு நல்லா குறிச்சு வச்சீங்க இந்தியாவில் முதல் முறையாக நீதி கட்சி தான் இடஒதுக்கீடு கொண்டு வந்தது கலைஞர் என்ன பண்றாரு பாச்சல் என்ன பாச்சலோட என்ன பண்றாரு அவர்தான் முதல் முறையாக இடஒதுக்கீட்ட இந்தியாவில இன்னைக்கு வரைக்கும் அவர் இணையா பண்ண முடியாத பண்ணிருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து யாருக்கு இடஒதுக்கீடு எஃப்சி பார்வர்ட் காஸ்ட் ஆகிற வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்திற்கு பிசிக்கு மாத்துறார் அவர் பிசிக்கு மாத்தினால் தான் ஆடு மேய்க்கிறவளா இன்னைக்கு ஐஏஎஸ் ஆயிருக்கிறது காரணம் யார் என்றால் டாக்டர் கலைஞர் கொண்டு வந்த அந்த இடஒதுக்கீடு தான் காரணம் ஆடு தான் வச்சிருப்பார் அதற்கு பிற்பாடு இன்னொன்று பண்ணாரு கலைஞர் எவ்வளவு சிறப்பாக சமூகத்தை பாக்குறாரு தெரிஞ்சுக்க வெள்ளாள கவுண்டர் கொண்டு வந்தாரா அதுக்கப்புறம் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் இலவச மின்சாரத்தோடு சேர்ந்து என்ன பண்றாரு கூட்டுறவு கடன் தள்ளுபடி இந்த கூட்டுறவு கடன் தள்ளுபடி விவசாயிகளுக்கான இலவச மின்சாரத்தை அதிகமாக லாபம் அடைந்த சமூகம் தமிழகத்தில் எதுன்னு பாத்தீங்கன்னா இங்க கொங்கு பெல்டில் இருக்கிற வெள்ளாள சமுதாய மக்கள் தான் அடைந்தார்கள் ஏனென்றால் அவர்கள் எல்லாருமே நிலவுடமையாளர்கள் இருந்து வெள்ளாள கவுண்டர்களுக்கு இலவச மின்சாரமும் கூட்டுறவு சங்க கடன் தள்ளுபடியும் கொடுத்ததுக்கு பிற்பாடு அவர்கள் வாழ்க்கை மேம்பட்டது விவசாயியாக படித்தவர்கள் அதிகாரியாக போனார்கள் வெள்ளால கவுண்டர்கள் எழுபத்தை இன்று வரை உயர்வான வாழ்க்கை அணிவிக்கிறார்கள் என்றால் அதற்கு எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ ஏ இன்னைக்கு வந்திருக்க எடப்பாடியோ யாரும் காரணம் இல்ல அதற்கு ஒரே காரணம் தலைவர் கலைஞர் ஒருவர் தான் காரணம் அதே போல் எண்பத்தி ஒன்பதுல கலைஞர் ஆற்காடு முதலியா இருக்கு அதே ஆண்டு ஆற்காடு முதலியாரு எஃப்சி லிருந்து பிசிக்கு மாத்திர அதற்கு பிற்பாடு எண்பத்தி ஒன்பதில் வன்னியர்கள் போராட்டம் நடத்துறாங்க மிக நியாயமான போராட்டம் நடத்துறாங்க அன்றைக்கு இருந்து எம்ஜிஆர் துப்பாக்கி சூடு நடத்தி வன்னியர்கள் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக என்ன பண்ணார் இருபத்தி மூணு பேரை துப்பாக்கியால் படுகொலை செய்தார் எம்ஜிஆர் பிறகு எண்பத்தி ஒன்பது இந்த கலைஞர் என்ன தெரியுங்களா யாரும் கோரிக்கை வைக்கல அவரா அந்த எடுத்தாரு எடுத்து கேட்டார் ஏப்பா வன்னியர் போராட்டங்கள் அதாவதுங்க அதாவது தெரிஞ்சுக்கணும் நீங்க சமூக நீதி ஜாதி சிஸ்டம் எப்படி இயங்குதுன்னு தெரிஞ்சாதான் எதிர்க்க முடியும் இந்தியாவிலேயே மாபெரும் தலைவர்கள் யாரும் வீழ்த்த முடியாத ஒரு தலைவராக இருக்கிறாருன்னா ஜாதி சிஸ்டத்தை புரிஞ்சவரு வன்னியர் போராட்டத்தை எடுத்தாரு நியாயமான போராட்டம் சொல்லிட்டு அப்ப வன்னியர் மாதிரி யாரெல்லாம் பின்னாடி பட்டியல் எடுக்கிறார் வட மாவட்டங்களில் வன்னியர்கள் தென் மாவட்டத்தில் கல்லர்கள் அப்படியே கிழக்கு புழுக்க பாத்தீங்கன்னா மீனவர்கள் இவங்களை வாழ்வை பொருளாதாரமும் வாழ்க்கை தரமும் ஒரே மாதிரி இருக்குது பிசியில சேர்த்தாரு மீனவர்கள் யாரும் கோரிக்கை கூட வைக்கல ரொம்ப பின்தங்கி இருந்தாங்க அதே எம்ஜிஆர் மீனவ நண்பர் ஆட்சியில் மீனவர்கள் துப்பாக்கி சுற்றுலாத்தி எம்ஜிஆர் துப்பாக்கி கொண்டாரு கலைஞர் வந்து என்ன பண்ணாரு இடஒதுக்கீடு கொடுத்தாரு கள்ளர் சமுதாய மக்கள் இடஒதுக்கீடு கொடுத்தாரு அதை விட அவர் எவ்வளவு நுட்பமானவர் ஒரு செய்தியை சொல்ற கிராமப்புறங்களில் வன்னிய ரொம்ப பின்தங்கி இருக்கிறாங்க அவங்களே பின்தங்கி இருக்கிறாங்கன்னா கிராமத்தில் அவர்களுக்கு வேலை செய்யற மக்கள் யார் வன்னார் மற்றும் நாவிதர் அப்போ வன்னியர்கிட்ட சாப்பாடு வாங்கி வன்னியர்கிட்ட கூலி வாங்கி பாக்குற ஒரு வன்னார் நாவிதரும் பிசி வன்னியர் எம்பிசியா இது சமூக அந்நீதியாக இருக்கிறாது பேலன்ஸ் கிடையாதுன்னு சொல்லி வன்னியர் எம்பிசி என்றால் அவருக்கு கீழ் இருக்கிற வன்னார் நாவிதரும் எம்பிசி தான் என்று குரலற்ற மக்களுக்கு பேசுவதற்கு வாயற்ற மக்களுக்கு அவர்கள் குரலாக இருந்து அவரையும் போட்டு இடஒதுக்கீடு கொடுத்தா இருப்பாருங்க அவரை போன்ற ஒரு மகத்தான தலைவரை நீங்க பார்க்கவே முடியாது இன்னைக்கு வரைக்கும் வன்னி இடஒதுக்கீடுக்கு எடப்பாடியில இருந்து எவ்வளவு கொடுத்து பாக்குறாங்க எல்லாம் பத்து நாள் கூட நிக்க மாட்டேங்குது அன்னைக்கு தலைவர் கலைஞர் கொடுத்த வன்னி இடஒதுக்கீடு பாத்தீங்களா சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனதுக்கு பிற்பாடு கூட அதை அசைக்க முடியல என்றால் ஆண்டவனே தடுத்தாலும் தலைவர் கலைஞர் கொடுத்த இடஒதுக்கீட்டை யாராலும் அசைக்க முடியாது அதே போல் தலித் மக்களுக்கு பதினெட்டு ஒரு சதவீதம் உள்ஒதுக்கீடு மேற்கு மாவட்டத்தில் ஆதிக்க ஜாதியாக இருந்த நேரம் கடந்தது முடிச்சிருக்க ஆதிக்க ஜாதியாக இருந்த வெள்ளால கொண்டு எப்படி இடஒதுக்கீடு கொடுத்தாரோ அது போல் ஒடுக்கப்பட்ட சமூகம் அமர்ந்த அருந்ததிய மக்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்தாரு அதே போல் இஸ்லாமிய மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாரு பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாருன்னு ஒரு ஃபுல் பேக்கேஜ் இந்தியாவில் அவருக்கு இணையானவர் யாரும் கிடையாது கடைசியா ஒரு செய்தியை சொல்லி முடியிறேன் சமூக நீதி கலைஞர் அதுக்கப்புறம் பெரியார் இந்த கண்ணோட்டம் நிறைய விஷயத்தை தொடர்ந்து பேச முடியும் அதே கலைஞர் வகையில் தளபதி பார்த்த விஷயம் இருக்கு பாத்தீங்களா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தலைவர் பெரியார் இங்க இருக்கிற பிற்படுத்தப்பட்ட மக்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் மருத்துவ கல்வியை படிக்க முடியாதுன்னு சொன்ன போது போராட்டம் நடத்தி மருத்துவம் பொறியியல் கல்லூரி படிக்க வைப்பதற்கு ஐம்பத்தி ரெண்டில் பெரியார் ஒரு போராட்டத்தை நடத்தினார் அவருக்கு பின்னால் பெரியாரின் பேரனராக நம்ம தளபதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் என்ன பண்ணாரு சட்ட போராட்டம் நடத்தி இந்தியாவில் பிற்படுத்தப்பட்ட சமூகம் மருத்துவ கல்வியை படிக்க

தன்னோட முதல் மகனுக்கு முத்துன்னு வச்சாரு தன்னோட தந்தையார் பேர் முத்துவேல் அதுல இருக்கிற வேல் சமயம் சார்ந்து அதை எடுத்துட்டு முத்துன்னு வச்சாரு ரெண்டாவது மகனுக்கு அழகரின் வைத்தார் இரண்டாவது முதல் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் மாபெரும் தியாகியான பட்டுக்கோட்டை அழகரின் நினைவாக அந்த பேரை வச்சார் நாலாவது மகனுக்கு தமிழரசின் தனித்தமிழ்ல பேர் வச்சாரு ஐந்தாவதாக செல்வின்னு தனித்தமிழ்ல பேர் வச்சாரு ஆறாவதாக கனிமொழின்னு தனித்தமிழ்ல பேர் வச்சாரு தனித்தமிழ் சமய சார்பற்ற தனித்தமிழ் அதே சமயத்தில் அரசியல் கண்ணோட்டம் கடைசியில மூன்றாவதாக ஒரு பேர் வைத்தார் தெரியுங்களா என்ன பேர் வைத்தார் மூன்றாவதாக சாலின் ஒரு பேர் வைத்தார் அந்த பேர் சாதாரண பேர் கிடையாது அது என்ன பேர் தெரியுமா இந்த உலகத்தையே அச்சுறுத்திய ஹிட்லர் என்கிற வீழ்த்தி இந்த உலக மக்களை பாதுகாத்த ஒப்பற்ற தலைவர் ரஷ்ய அதிபர் ஸ்டாலின் ஸ்டாலின் இந்த உலக மக்களை பாதுகாத்தது போல் இந்தியாவில் இருக்கிற நாசிஸ்டான இந்தியாவில் இருக்கிற சாடிஸ்டான மோடியை வீழ்த்தி இந்த நாட்டை பாதுகாக்க போற திராவிட ஸ்டாலின் நமது தலைவர் ஒருவர் தான் என்பதற்காக தான் அன்னைக்கே முன்னுண்டு பேர் வைத்திருக்கிறார் அப்ப சமூக நீதியின் இந்த வடிவம் வடிவத்தில் தமிழ்நாடு திராவிட இயக்கம் திமுக ஒரே முகமாக இருக்கிறது இந்தியாவில் எல்லோரும் இடஒதுக்கீடு ஆதரவாக ஓட்டு போட்ட போது திமுக மட்டும் தான் அன்னைக்கு எதிர்ப்பு தெரிவித்தது அதுபோல் இன்னைக்கு நாளைக்கு ராமர் கோயில் விழாவுக்கு எல்லாம் போயிட்டு இருக்கும் போது அது கட்சி சார்பா இருக்குது லாபம் பார்க்குது பாஜக சொல்லும் போது அதன் உண்மை முகத்தை சொன்னார் என்ன சொன்னார் அது மசூதி இடித்துவிட்டு அந்த இடத்தில் ராமூர் கோயில் கட்டுவதில் எங்களுக்கு உடன்பாடு என்று சொன்ன ஒரே தலைவர் நமது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்